இந்தியா கூட்டணியில ஒரு மாநிலத்தை கழுவி கவுத்த ஒரு ஆம்பளை உண்டுன்னா அது எங்க அண்ணன் தளபதியை தவிர எவனும் இல்லை. ஆந்திரால வந்தான், தெலுங்கானால வந்தான், கர்நாடகால வந்தான், காலையை வைக்க முடியாத கேரளால ஒரு நடிகரை வச்சு வந்தான். ஆனால் அவன் மயிரை புடுங்க முடியாத ஒரு தலைவன் இந்தியால உண்டுன்னா அது எங்கள் அண்ணன் தளபதி. போன 5 வருஷம் நாங்க என்ன பண்ணோம், என்ன பண்ணல, இந்த 5 வருஷம் என்ன பண்ண போறோம்? செயல் திட்டம்லாம் இருக்கு. அதான் எங்க அண்ணன் தளபதி சொன்னார். அவர் என்ன பதில் சொல்லுவாரு, நம்ம இந்த கூட்டத்தெல்லாம் போனா பேசலான்னு பார்த்தேன். என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறீங்க. அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டார், வெயிட் அண்ட் சி. இப்ப நரேந்திர மோடி 3வது வாட்டி பிரைம் மினிஸ்டர். இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க? மோடியின் ஆட்சி, பிஜேபியின் ஆட்சி. யாராவது ஒரு பிஜேபி காரன் தூக்கத்துல எழுந்து இது பிஜேபி ஆட்சின்னு சொல்ல முடியுமா? சொல்லு. பிஜேபி காரன் மாதிரி நர்சிங் காலேஜ் வச்சுட்டு வந்த பொண்ணுங்கிட்ட மேட்ரு கூப்பிட்டான, அது மாதிரியா நான் இருக்கேன்? இல்ல கர்நாடகாவில ஒரு எம்பி 100 பொண்ணுங்களோட வீடியோ ப்ளூ பிலிம் எடுத்து வச்சிருக்காரு, அப்படியா நான் பண்ணேன்? உத்தரப்பிரதேசத்துல ஒருத்திய போட்டு 14 பேர் ரேப் பண்ணோம். அப்பாவை சேஞ்ச் பண்ணோம், இவ்வளவுதானே, அதையும் பண்ணிடலாம். எங்க அம்மா வேசி ஆயிடுவாள், என்ன பண்ணலான்னு கேட்டேன். அண்ணாநகர் வடக்கு பகுதியில் 103வது வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பன்முக தலைவர் ஐயா கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள் நிறைவு விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவின் தலைவர் 103வது வட்டக்கழகத்தின் செயலாளர், பெட்டிவா என்றால் கட்டி வருகின்ற மாவீரன், பகுதி மக்களின் நெஞ்சங்களில் மஞ்சம் அமைத்து வாழுகின்ற அன்பிற்கினிய சகோதரர் ஜெய்சங்கர் அவர்களே, 103வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெய்சங்கர் அவர்கள் செயல்களுக்கெல்லாம் துணை புரிந்து மாமன்ற உறுப்பினராக இருந்து உழைக்க தயார் என்று மாமன்ற உறுப்பினர் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அன்பு தங்கை புஷ்பலதா ஜெய்சங்கர் அவர்களே, 103வது ஆவட்ட கழகத்தின் செயலாளர் அருள் கண்ணன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, வெங்கு அவர்களே, ICF Jeeva அவர்களே, சந்திர கேசவன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, ஜெனி கமல் அவர்களே, ICF தாடி மனோகர் அவர்களே, சுந்தர் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, கார்மேகம் அவர்களே, வரவேற்புரை நல்கிய பிரகாஷ், ஏகாம்பரி, பாலு, ராஜேஷ்குமார், ரவிக்குமார், மாணிக்கராஜ், மகேஷ், சத்யநாராயணன், முத்து, பாலகிருஷ்ணன், சத்யநாராயணன், தமிழ்செல்வன், கார்த்திக், பிரதீப் ராஜா, கோமதி, கோட்டீஸ்வரன் உள்ளிட்ட கழகத் தோழர்களே, நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் மாநில செயலாளர், சென்னை மேற்கு மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் கப்பலை செலுத்துகின்ற மாலுமி, நிலைக்குழு பணிகளின் தலைவர் என் அன்பு சகோதரர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் சிற்றரசு அவர்களே, வருகை தந்து பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்கள். இந்த குட்டி 32 அடி பாயும் என்று நிரூபித்து காட்டி, அவரது தாத்தா 1 ரூபாய்க்கு 1 கிலோ தந்தால் அவரது பேரன் 1 ரூபாய்க்கு ஒரு அலோ தந்த எங்கள் தன்மான தலைவன் தயாநிதி மாறன் அவர்களே, அண்ணாநகர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் கொடை வள்ளல் வாழும் கர்ணன் எங்கள் ஆருயிர் அண்ணன் MK மோகன் அவர்களே, பகுதி கழகத்தின் தகுதி வாய்ந்த செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் பரமசிவம் அவர்களே, மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் இணை செயலாளர் அன்பு தம்பி கார்த்திக் மோகன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, விக்டர் அவர்களே, கலை அவர்களே, சங்கீதா அவர்களே, ஏகாம்பரம் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, பாபு அவர்களே, திருமலை அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, பகுதி நிர்வாகிகள் பிரபு அவர்களே, சுரேந்தர் அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் செல்வம் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, வெஞ்சா ஸ்டாலின் அவர்களே, எங்கள் தாத்தா கலைஞரின் பேரன் என்று சொல்வதை மட்டும்தான் உயர்வாக கருதுவேனே தவிர அதை சொல்வதை எவனாவது தடுக்க நினைத்தால், எவனாவது குறுக்கே வந்தால் அவன் கழுத்தை வாயால் கடித்து கொலை செய்வேனே தவிர அவன் காலை பிடித்து மண்டியிட மாட்டேன் என்பதை இந்த மேடையில் உறுதியோடும் உண்மையோடும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நூறாண்டு முடிந்து விட்டது எங்கள் தாத்தா கலைஞருக்கு. 101வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். 50 ஆண்டு காலம் இயக்கத்தின் தலைவர், 5 முறை தமிழ்நாட்டின் முதல்வர், 75 ஆண்டு காலம் இலக்கியமா, சினிமாவா, எழுத்தா, புத்தகமா, கதையா, எதை எடுத்தாலும் எவன் வந்தாலும் எல்லோரையும் வென்று காட்டிய ஒரு மாவீரன் தமிழ்நாட்டில் பிறந்தான் என்றால் அது எங்கள் தாத்தா கலைஞரை தவிர இந்த மண்ணில் வேறு எவனும் இல்லை என்ற இருமாப்பு எனக்கு. ஒரு 5.5 அடி நிலத்தை தரமாட்டேன் என்று சொன்னான் எடப்பாடி பழனிசாமி. அவனிடம் பிச்சை எடுத்து புதைத்தால் எங்கள் தாத்தா கலைஞர் அங்கே உறங்க மாட்டார். இரவோடு இரவாக வேறு இடம் வந்து விடுவார். அவரிடத்தை அவரே தேர்வு செய்வார். வழக்கு மன்றம் போனார், போராடினார், சட்ட போராட்டம் நடத்தினார். அங்கே சட்டம் வென்றது, அனுமதி கிடைத்தது. அதுவரை வாடியிருந்த எங்கள் தாத்தா கலைஞரின் முகம் தீர்ப்பு வந்தவுடன் அவர் முகம் மலர்ந்ததை பார்த்தீர்களா? அதையும் அந்த இடத்தையும் போராடி பெற்ற ஒரு தலைவன் உலகத்தில் உண்டென்றால் எங்கள் தாத்தா கலைஞரை தவிர இந்த மண்ணில் எவனும் கிடையாது. அறுத்தவனுக்கும் தன்மான பொட்டை வைத்த ஒரு தலைவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது எங்கள் தாத்தா கலைஞரை தவிர வேறு யாராவது பார்த்திருப்பீர்களா? இவ்வளவும் தந்த எங்கள் தாத்தா, 5 முறை தமிழ்நாட்டை ஆண்ட எங்கள் தாத்தா மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தின் தலைவராக எங்கள் அண்ணன் தளபதி வந்தார். தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சரை பார்த்திருப்பீர்கள். எல்லோரும் 50 வயதுக்குள் முதலமைச்சர் ஆக்கிவிட்டார்கள், எங்கள் தாத்தா கலைஞர் உட்பட. 69 வயது கடந்து 70வது வயதில் அடியெடுத்து வைக்கும் போதுதான் எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சரானார். அந்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜோசியக்காரனுக்கு பிள்ளையா மாறிட்டான் தெரியுமா உங்களுக்கு? எவன் பாரு, அந்த மதுரையில் இருப்பான் செல்லூர் ராஜின்னு ஒருத்தன், 6 கலர்ல பொட்டு வச்சிருப்பான். அப்படியே பாத்தீங்கன்னா கிளி ஜோசியக்காரன் பிள்ளை மாதிரியே இருப்பான். தம்பிக்கு கட்டம் சரியில்லையே, என்ன உன்னை ஜோசியம் பார்க்க கூப்பிட்டோம், எல்லாரும் இதே பல்லவி.
ஒரு அப்பன் புகழ புள்ள காப்பாத்துவான்றதுக்கு இதான் அடையாளம். தாத்தா கலைஞர் 89 சீட்டு வச்சுட்டு போனாரா? 89 சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் நமக்கு இடமில்லை. ஆனால் அந்த 89 சீட்டை 101 ஆக்கி காட்டியவர் நமது அண்ணன் தளபதி அவர்கள். பாராளுமன்ற தேர்தல் வந்தது, ஒரு இடத்தை தவிர எல்லா இடத்தையும் ஜெயிச்சோம். உள்ளாட்சி தேர்தல் வந்தது, வென்று காட்டினோம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்தது, வென்று காட்டினோம். சட்டமன்ற தேர்தல் வந்தது, வென்று காட்டினோம். இப்போது மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் வந்தது, ஒன்றை கூட விடாம சுத்தமா எடுத்து 40க்கு 40 அடிச்ச ஒரு தலைவன் இந்தியாவில் எங்கள் தலைவன் தளபதியை தவிர யாராவது பாத்தீங்களா? இந்தியா கூட்டணியில ஒரு மாநிலத்தை கழுவி கவுத்த ஒரு ஆம்பளை உண்டுன்னா அது எங்க அண்ணன் தளபதியை தவிர எவனும் இல்லை. ஆந்திரால வந்தான், தெலுங்கானால வந்தான், கர்நாடகால வந்தான், காலையை வைக்க முடியாத கேரளால ஒரு நடிகரை வச்சு வந்தான். ஆனால் அவன் மயிரை புடுங்க முடியாத ஒரு தலைவன் இந்தியால உண்டுன்னா அது எங்கள் அண்ணன் தளபதி. ஜெயிச்சு காமிச்சோமா இல்லையா? தேர்தல் முடிஞ்சிருச்சு. போன 5 வருஷம் நாங்க என்ன பண்ணோம், என்ன பண்ணல, இந்த 5 வருஷம் என்ன பண்ண போறோம்? செயல் திட்டம்லாம் இருக்கு. அதான் எங்க அண்ணன் தளபதி சொன்னார். அவர் என்ன பதில் சொல்லுவாரு, நம்ம இந்த கூட்டத்தெல்லாம் போனா பேசலாம்னு பார்த்தேன். என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறீங்க. அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டார், வெயிட் அண்ட் சி தானே சொன்னார் கோயம்புத்தூர்ல. அதை தாண்டி நம்ம சொல்ல முடியாது. அவர் சொல்லாம இருந்தா நம்ம வேற வேற சொல்லலாம். இந்த 40 பார்லிமெண்ட் வந்திருக்கிறோம். இப்ப நரேந்திர மோடி 3வது வாட்டி பிரைம் மினிஸ்டர். இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க? மோடியின் ஆட்சி, பிஜேபியின் ஆட்சி. யாராவது ஒரு பிஜேபி காரன் தூக்கத்துல எழுந்து இது பிஜேபி ஆட்சின்னு சொல்ல முடியுமா? சொன்னா பக்கத்துல இருக்கிறவன் வாயை மூடுவானா, மூட மாட்டானா? மூடுனா நம்ம ஆளு நிதிஷ்குமார் கத்துவோம். இந்த பக்கம் நம்ம நாயுடு, சந்திரபாபு நாயுடுங்கிறாரு, லேஸ்பட்ட ஆள் இல்ல. அவர் சிரிக்கிற மாதிரி இருந்தா கூட கோபமா இருக்கிற மாதிரியே இருப்பார். பாத்திருக்கீங்களா நீங்க? அவர் கோபமாகிறாரா சிரிக்கிறாரான்னு அவர் சம்சாரம் புவனேஸ்வரிக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. அப்படி ஒரு ஆளு, அந்த ஆளுகிட்ட வாலாட்ட முடியாது. இப்படி கண்டவனை கூட்டி கும்மாளாட்சி ஆட்சி நடத்துறதை விட ஒழுங்கா ஆட்சியில இருந்து இறங்கி ஓடி போயிருக்க. நான் ரொம்ப கண்ட்ரோல் ஆகிறேன்னு ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என் சூழ்நிலை அப்படி. ஆமா, சின்னவரே நான் பாத்துக்கிறேன்றாரு, பெரியவரே முறைக்கிறாரு, நான் எங்க போவாது இருக்க முடியும்? அதனால பதுங்கி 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 கேப் விட்டு பாஞ்சு நிக்கிறேன். ஏன்னா பிரச்சனை அது இல்லைங்க, எனக்கு கேஸ் போடுறதோ எது எது எனக்கு பிரச்சனை இல்லை. எதை பேசினாலும் நான் பேசினா அடுத்த நிமிஷம் ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பாரா, இன்னும் அத்தை புள்ள மாமா புள்ள மாதிரி அவரை இழுத்துக்கிறாங்க. நீ என்ன பாரு, எனக்கு பேசு, நான் பதில் சொல்றேன். நான் என்ன பேசுறது தப்பா இருந்தா என்ன மேல கேட்க போடு, அதானங்க முறை. அவர் நடவடிக்கை எடுப்பாரா, அவரை தூக்கி உள்ள போடு, அவரை தூக்கி வெளியே போடு, எங்க போடுவீங்க என்ன? நான் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி மகனாக பிறந்தது என் தப்பா சொல்லு?
பிஜேபி காரன் மாதிரி நர்சிங் காலேஜ் வச்சுட்டு வந்த பொண்ணுங்கிட்ட மேட்ரு கூப்பிட்டான, அது மாதிரியா நான் இருக்கேன்? இல்ல கர்நாடகாவில ஒரு எம்பி 100 பொண்ணுங்களோட வீடியோ ப்ளூ பிலிம் எடுத்து வச்சிருக்காரு, அப்படியா நான் பண்ணேன்? பள்ளிக்குண்டான்ல போற வரவங்கிட்டெல்லாம் பழி பறிச்சு காசை புடுங்கான கிளி அவன் பேரு கிளி, அப்படியா நான் பண்ணு? ஏங்க எல்லாத்தையும் தாண்டி மதுரை ஆதீனத்தை நீ மேட்ரு பண்ணுற வீடியோ எடுத்து வச்சுக்கிற, வெளியே விட்டுருவான் துட்டு கொடுன்னு கேட்கல ஒருத்தன் அகோரமா கேட்டானா இல்லையா? இப்படியா நான் பண்றேன் சொல்லுங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒருத்திய போட்டு 14 பேர் ரேப் பண்ணோம், கேச போட்டு உள்ள போட்டோம். அவனை ஒரே ஒரு ஜீவோ போட்டு 13 பேரை வெளியே கூட்டு வந்து தியாகி மாதிரி மாலை போடலாம். அப்படியே நான் கூப்பிட்டாங்க. வெறும் பேசினேன் தம்பி. ஜூன் மாசம் 16ஆம் தேதி பேசினேன். 18ஆம் தேதி வேலைக்கு போயிட்டு வந்தேன். வேலைக்கு போயிட்டு இந்த பூச்சி மருந்து அடிப்பாங்கல்ல அந்த வேலை போயிட்டு வந்து என் பொண்டாட்டி மீன் குழம்பு வச்சிருந்தா. சாப்பிட்டு பனினோட டிவி தான் பார்த்தேன். 200 போலீஸ் என் வீட்டை சுத்தி. நான் சொல்றேன், யோ எனக்கு கால் நொண்டியா, ஓடலாம் மாட்டேன், இவ்வளவு பேர் வானாயா, முதலமைச்சர் உத்தரவு உன்னை தூக்காத போக மாட்டேன்ற. நான் லுங்கியா வந்துட்டு பேண்ட் போடணுமா இல்லையா? அது கூட வீட்டுல ரூம் உள்ள வரான். ரூம் உள்ள வந்து பக்கத்துல ஒரு டோர் இருந்துல, அது ஆட்டு, அது என் தம்பி வீடு, அவன் வந்து செருப்பால் அடிப்பான், அந்த டோர் ஆட்டாதன்னு. அப்ப இவள் தானா உங்களுக்கு படுக்கிறதுக்கு இவள் தாண்டா போதும், வேற என்னடா பண்ண போறேன்? 64 நாள். எத்தனை நாள்? இந்தியாவிலேயே அவதூறு கேஸுக்கு 64 நாள் ஜெயில இருந்த ஒரே ஆள் நான் தான். இதுக்கு இடையில 1008 தில்லுமுள்ளு, தில்லாலங்கடி வேலை, பேச்சுவார்த்தை எல்லாம் வந்துச்சு. அந்த ஜெயில உள்ள கருப்பு டீ தான் கிடைக்கும். எனக்கு பால் டீ வாங்கி கொடுத்தாங்க. பாதி வேகாத சுண்டல் தான் கிடைக்கும். எனக்கு அவிச்ச வேர்க்கடலை கொடுத்தாங்க. சுண்டல் அவிஞ்சது கொடுத்தாங்க. நல்லா உட்காந்து நிம்மதியா சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கடைசியா சொன்ன 2.25 மணி நேரம் ஆச்சு, எல்லாம் நல்லா இருக்கு, வயசும் 65 ஆக போகுது, நீ சொல்றது ஜாலி, எல்லாம் கலர் கலரா கனவுலாம் காட்டுற, நல்லா தான் இருக்குது, அப்பாவை சேஞ்ச் பண்ணணும், இவ்வளவுதானே, அதையும் பண்ணிடலாம், எங்க அம்மா வேசி ஆயிடுவாள், என்ன பண்ணலான்னு கேட்டோம். முதல்ல ஜென்மத்துக்கு திருந்த மாட்டீங்கன்னா ஓடா வேலையை போய் பாடுறா, ஒரு அப்ப ஒரு ஆத்தா ஒரு சம்சாரம் குழந்தை, இவ்வளவுதான் வாழணும், மாறி மாறி வாழறதுக்கு வேற ஒன்றும் லொக்காலிட்டி இருப்பான், அங்க போடான்னு கலகல. ஏனென்றால் இந்த ஆட்சியும் கட்சியையும் விட்டால் இந்த தமிழ் மண்ணை காப்பாற்ற நாதி இல்லை. ஆனால் உலகத்தில் ஒரே ஒரு தலைவன் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று அழைத்த உலகத்தில் ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. அழைச்சோம், அதோட விட்டோமா? ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்து அந்த எண்ணில் எங்களை அழைத்தால் உங்களுக்கு தேவையானவற்றை கொடுப்போம் என்று சொன்னோம். கொடுத்தோமா இல்லையா? என்ன கேட்டாலும் கொடுத்தோம். அப்படி கொடுத்து கொடுத்து எங்களில் பல உயிர்களை கொடுத்தோம். அந்த டி நகர் எம்எல்ஏ அண்ணன் ஜே அன்பழகனை பறிகொடுத்தோம். பல பேர் செத்து போனார்கள். எங்கள் உயிரை கொடுத்து இந்த மக்களை காப்பாற்றுகின்ற ஒரு இயக்கம் இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவனும் இல்லை. அப்படி பல்வேறு சேவைகளை உங்களுக்கு செய்து கொடுத்துத்தான் இதோ இந்த மேடையில் சொன்னார்களே, ஒரு 25 ஆண்டு காலம் இந்த நாட்டில் திமுகவின் ஆட்சியை எவனாலும் அழைக்க முடியாது என்று சொன்னார்களே. நிச்சயம் நாங்கள் யாரையும் ரோட்டில் போறவனை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கியதில்லை, பரோட்டா மாஸ்டரை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கியதில்லை, வெள்ளம் விற்றவனை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கவில்லை. எங்கள் தளபதியை பழக்கினோம், இந்த நாட்டின் முதலமைச்சர். எங்கள் அண்ணன் உதயநிதியை இப்போது பழக்குகிறோம். எதிர்காலத்தில் தமிழ்நாட்டை காக்க எங்கள் அண்ணன் உதயநிதி இருக்கிறார். அதை நீங்கள் உணர வேண்டும். இந்த வளர்ச்சிகள் எல்லாம் 3 ஆண்டு காலத்தில், 10 ஆண்டு காலம் தமிழ்நாடு பாழாய் போனது. 10 ஆண்டு காலத்தை பாழ்படுத்தி விட்டார்கள். எங்களிடம் வந்த இந்த 3 ஆண்டு காலத்தில் இவ்வளவு சாதனை செய்திருக்கிறோம். இந்த சாதனைக்கு நீங்கள் அங்கீகாரம் தர வேண்டாமா? எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டாமா? கடைசியாக ஒரே செய்தி, என்னை எல்லோரும் கேட்டார்கள், 72 வயதாகிறது அண்ணன் தளபதிக்கு, எப்படி இப்படி எல்லாம் சுற்றுகிறார், முடியுமா என்று கேட்டார்கள். அப்படி சுற்றினால் அவர் கலைஞரின் பிள்ளை, இல்லை என்றால் இல்லை என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டால், நீங்கள் 1952 பராசக்தி படம் வந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுவரை படம் வந்தது 20 பாட்டு, 5 பாட்டுக்கு தூங்கணுமோ இல்லையா? ஆனால் பராசக்தி என்ற படம் வந்ததற்கு பின்னால் தான் 2.5 மணி நேரம் கண்ணை சிமிட்டாமல் படம் பார்க்க வைத்த தலைவன் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். அப்படி என்றால் எவனோ கடையில விற்கிற மைய வாங்கி கலைஞர் தாத்தா கையில் இருக்கிற பேனாவை ஊத்துனா அந்த கைப்பட்ட மைக்கு அவ்வளவு பவர் இருந்தா, எங்க தாத்தா சொந்தமா ஊத்துன மையி எங்க அண்ணன் தளபதி அவருக்கு எவ்வளவு பவர் இருக்குன்றத நீங்கள் நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று இந்த நாட்டை காப்பாற்றுவார் எங்கள் அண்ணன் தளபதி, நாளை இந்த நாட்டை காப்பாற்றுவார் எங்கள் அண்ணன் உதயநிதி. எப்போதும் நிற்பீர், துணை நிற்பீர். உங்களுக்காக நாங்கள், எங்களுக்காக நீங்கள் உழைத்து இந்த நாட்டை நாமும் சேர்ந்து முன்னேற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.